சமூகம் டிவியினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியோடு சந்தித்திருக்கின்றோம். இதில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு வளைகுடா நாடுகள் கண்டனம், ஹிஸ்புல்லா உறுப்பினர் ஒருவர் பலி, கிழக்கு ஹான் யூனிஸிலிருந்து அல் மவாசிக்கு உடனடியாக வெளியேற இஸ்ரேல் உத்தரவு, இவை பற்றித்தான் இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு வளைகுடா நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. குவைத் மற்றும் ஓமானின் வெளியுறவு அமைச்சகங்கள் நேற்று ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடா மீது இஸ்ரேல் குண்டு வீசி குறைந்தது ஆறு பேரை கொன்றதை கண்டித்து தனித்தனி அறிக்கைகளை வெளியிட்டன. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் ஏவப்பட்ட ஆளில்லா விமானம் டெல் அவிவ் நகருக்குள் ஊடுருவியதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. குவைத் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் வன்முறை சுழற்சியை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் சர்வதேச முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பதட்டத்தை தணிக்கும் பகிரப்பட்ட இலக்கை எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளது. அதன் பங்கிற்கு ஏமன் மீதான தாக்குதல் பிராந்திய நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் மற்றும் நிலைமையை அமைதிப்படுத்தும் முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கும் பிராந்தியத்தில் ஒரு புதிய பதற்றத்தை பிரதிபலிக்கிறது என்று ஓமன் கூறியது. ஹிஸ்புல்லா அதன் உறுப்பினரை கொன்றதாக அறிவிக்கிறது. லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவானது ஃபிடா என்று அழைக்கப்படும் முஸ்தபா ஹசன் ஃபவாஸ் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. இருப்பினும் போராளி இறந்த இடத்தையோ நேரத்தையோ விவரிக்கவில்லை. நாற்பத்தி ஒன்பது வயதான அவர் தெற்கு லெபனானில் உள்ள டபால் நகரத்தை சேர்ந்தவர் என்று குழு டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. காசா போர் இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியில் பதட்டத்தை அதிகரித்ததில் இருந்து தினமும் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலின் ராணுவம் வான்வழி தாக்குதல்களை பரிமாறிக்கொள்கின்றன. ஏ எஃப் பி கணக்கின்படி அக்டோபர் முதல் எல்லை தாண்டிய வன்முறை லெபனானில் ஐநூற்றி பதினாறு பேரை இஸ்ரேல் தாக்குதலில் கொன்றது. இறந்தவர்களில் குறைந்தது நூற்றி நான்கு பொதுமக்கள் தவிர பெரும்பாலானோர் போராளிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தரப்பில் பதினெட்டு ராணுவ வீரர்களும் பதிமூன்று பொதுமக்களும் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கிழக்கு ஹான் யூனிஸிலிருந்து அல் மவாசிக்கு உடனடியாக வெளியேற இஸ்ரேல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் கிழக்கு ஹான் யூனிஸ் வசிப்பவர்களிடம் அந்த மண்டலத்தில் தங்குவது ஆபத்தாகிவிட்டது என்று கூறுகிறார். ராணுவம் அங்கிருந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க திட்டமிட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் போராளி அமைப்புகளுக்கு எதிராக ராணுவம் வலுக்கட்டாயமாக செயல்படும். எனவே ஹான் யூனிஸின் கிழக்கு சுற்றுப்புறங்களில் வசிக்கும் மக்களை உடனடியாக மற்றும் தற்காலிகமாக அல் மவாசியில் உருவாக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலத்தை நோக்கி வெளியேறுமாறு அழைப்பு விடுக்கிறது என்று அவர் கூறினார். இஸ்ரேலிய ராணுவத்தால் நடத்தப்பட்ட படுகொலையை அல் மவாசி அனுபவித்த சில நாட்களில் இந்த உத்தரவு வந்துள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் இருந்து ஜோ பைடனின் விலகல் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு அவரை எங்கள் சிறந்த வெளியுறவு கொள்கை தலைவர்களில் ஒருவர் என்று வர்ணித்தார். அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கிய பின்னர் பைடன் இஸ்ரேலின் பாதுகாப்பை உயர்த்தினார் என்று ஆஸ்டின் கூறினார். மேலும் காசாவில் உள்ள பலஸ்தீனிய குடிமக்களை பாதுகாக்க பைடன் அயராது உழைத்தார் என்றும் கூறினார். காசா மீதான இஸ்ரேலின் போரை எதிர்க்கும் ஆர்வலர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமெரிக்க தலைநகருக்கு வருகை தரும் வகையில் வாஷிங்டனில் புதன்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. போலீசார் பெரிய எண்ணிக்கையிலான ஆர்ப்பாட்டக்காரர்களை எதிர்பார்க்கிறார்கள் மற்றும் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலிய தலைவரின் வருகைக்கு எதிராக அறியப்பட்ட அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை என்று கூறினார். நெதன்யாகு இந்த வாரம் அமெரிக்க காங்கிரசின் கூட்டு அமர்வில் உரையாற்ற உள்ளார் மற்றும் ஜனாதிபதி ஜோ பைடனை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராய்ட்டர்ஸ் கூறுகையில் குழுக்களின் கூட்டமைப்பு போராட்டங்களில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளது. அவற்றில் போரை நிறுத்தவும் இனவெறியை முடிவுக்கு கொண்டுவரவும் இப்போது செயல்படவும் பெண்கள் தலைமையிலான அமைதி மற்றும் மனித உரிமைகள் குழுவான கோட் பிங்க், பலஸ்தீனிய அமெரிக்க சமூக மையம் மற்றும் அமெரிக்க யூத குழுக்கள் போன்ற பலஸ்தீனிய குழுக்கள் முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.